இன்று மதியம் வரை பௌர்ணமி திதி இருப்பதாலும் சிரவண நட்சத்திரம், அதாவது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய தினமான சிரவண நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து இருப்பதன் காரணமாக மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழக்கூடிய நரசிம்மருடைய பிரபாவங்களை போற்றக்கூடியதுமான மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை தான் தமிழ் அர்த்தத்தோட இன்றைய தினம் தெரிஞ்சுக்க போறோம். திருமணத்தடை, குழந்தை வரம், கடன் பிரச்சனை, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, சொத்து பிரச்சனை, தம்பதிகள் பிரித்திருத்தல், தொழிலில் பின்னடைவு, இன்னும் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் குறுக்கிடுகின்றன. இவை அத்தனையும் உடைத்தெறியும் அழகான ஸ்தோத்திரமே மந்திர ராஜபத ஸ்தோத்திரம். தினமும் இந்த ஸ்தோத்திரத்தை நரசிம்மருடைய திருவுருவப் படத்திற்கு முன்பாகவோ அல்லது விஷ்ணுவனுடைய திருவுருவப் படத்திற்கு முன்பாகவோ காய்ச்சிய பாலை படைத்து இதை சொல்ல வேண்டும். இதை கூறினால், கேட்டால் கட்டாயம் நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். பகவான் விஷ்ணுவனுடைய பரிபூர்ண கடாட்சத்தை பெறலாம். விருத்தோத்புல்ல விசாலாட்சம் விபக்ஷக்ஷய தீக்ஷிதம் நிநாதத்ரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணும் உக்ரம் நமாம்யஹம். பெரியதும் உருண்டையானதும் பக்தர்களை கண்டு மகிழ்வதுமான அகன்ற கண்களை கொண்டவரே, கம்பீர சிங்க கர்ஜனையால் அனைத்து உலகத்தையும் நடுங்கச் செய்பவரே, உக்ர வடிவான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். சர்வைரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதம் நகாக்ரை சகலீ சக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யகம். திதியின் மகனும் கொடிய அரக்கனுமான ஹிரண்யன் உலகத்தில் எவராலும் தன்னை கொல்ல இயலாது என்று ஆணவத்துடன் திரிந்தான். அவனை தன் நகத்தால் கிழித்து எறிந்த வீரம் மிக்கவரே, உம்மை நான் வணங்குகின்றேன். பதாவஷ்டப்த பாதாளம் மூர்தா விஷ்டத்ர விஷ்டபம் புஜ பிரவிஷ்டாஷ்டதிசம் மகாவிஷ்ணும் நமாம்யகம். விஷ்ணு கீழுள்ள பாதாள உலகம் வரையில் உள்ள திருவடியையும் மேலுள்ள தேவலோகம் வரையில் உள்ள திருமுடியையும் கொண்டிருக்கிறார். அவரது கைகளும் தோள்களும் 8 திசைகளிலும் பரவியுள்ளன. விஸ்வரூபம் கொண்ட அந்த நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். ஜோதீம் சகந்து நக்ஷத்ர ஜுவலநாதீன்யனுக்ரமாத் ஜுவலந்தி தேஜசாயஸ்ய தம் ஜுவலந்தம் நமாம்யகம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அக்னி ஆகிய அனைத்தும் விஷ்ணுவிடமிருந்து வெளிவரும் பிரசாதத்தை கொண்டே ஒளி வீசுகின்றன. இப்படிப்பட்ட ஒளிமிக்க விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். சர்வேந்திரியைரபிவினா சர்வம் சர்வத்ர சர்வதா யோஜானாதி நமாம் யாத்யம் தமகம் சர்வதோ முகம். சக இந்திரியங்கள் புலன்களின் உதவி இல்லாமல் எங்கும் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் அறியும் பரம்பொருள் விஷ்ணு. எல்லா திசைகளிலும் பார்க்கும் சக்தி பெற்றிருப்பதால் சர்வதோமுகம் என்று போற்றப்படும் சக்தியுடைய நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். நரவத் சிம்மவச்சைவ யஸ்ய ரூபம் மகாத்மன மகாசடம் மகாதம்ஷ்ட்ரம் தம் நிருசிம்மம் நமாம்யகம்.
பக்தர்களுக்காக மனித வடிவமும் அசுரர்களை பயமுறுத்த சிங்க வடிவமுமான வந்தவரே, பிடரி முடியும் கோரை பற்களும் ஒளிவீச அவதரித்த நரசிம்மரே, உம் அழகான வடிவத்தை நான் வணங்குகின்றேன். என்னாமஸ்மரணாத் பீதா பூதவேதாள ராட்சசாஹ ரோகாத்யாஸ்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யகம். உன் திருநாமத்தை சொல்லக்கூட தேவையில்லாமல் நரசிம்மா என்று மனதில் சிந்திக்க உடனேயே பூதம், வேதாளம், அசுரர் போன்றவர்களை நடுங்கச் செய்பவரே, தீராத நோயையும் தீர்ப்பவரே, எதிரிகளுக்கு பயம் உண்டாக்குபவரே நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். சர்வோபியம் சமாஸ்ருத்ய சகலம் பத்ரமஷ்ணுதே ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்ட யஸ்தம் பத்ரம் நமாம்யகம். அண்டினாலே எல்லா நன்மைகளும் அருள்பவரே, எல்லா நன்மையை அருள்வதால் பத்ரை என்று பெயர் பெற்ற லக்ஷ்மி தாயாரால் விரும்பப்படுபவரே, சிறப்புமிக்க லக்ஷ்மி நிருசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். சாட்சாத் சகாலே சம்பிராப்தம் மிருத்யும் சத்ருகணான்விதம் பக்தானாம் நாசயேத்யஸ்து மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம். மரண காலத்தில் யம தூதர்கள் வந்தால் அவர்களுக்கு தன் பக்தர்களின் மீது உரிமை இல்லை என்பதை உணர்த்துபவரும், அவர்களை வழிய வந்து காப்பவரும், தன் பக்தர்களின் பகைவர்களை அழிப்பவரும், மரணத்திற்கே மரணத்தை உண்டாக்குபவருமான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். நமஸ்காராத்மகம் யஸ்மை விதாயாத்ம நிவேதனம் தியக்ததோ கோகிலான் காமான் அச்னந்தம் தம் நமாம்யகம். எந்த கடவுளை அடைக்கலம் புகுந்து நம் ஆன்மாவை அர்ப்பணித்தால் வாழ்வில் எல்லா மேன்மைகளும் பெறுவோமோ, யாரிடம் அடைக்கலம் புகுந்தால் துன்பம் எல்லாம் நீங்குமோ, அந்த நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். தாசபூதா சதः சர்வே ஹ்யாத்மானபாமாத்மன அதோகமபி தே தாசஹா இதி மத்வா நமாம்யகம். இந்த பூ உலகத்தில் மட்டுமில்லாமல் அனைத்து உலகில் உள்ள உயிர்களும் உனக்கு அடிமையே ஆவார்கள். அந்த முறையில் நானும் உனக்கு அடிமை ஆகின்றேன். நரசிம்மரே, இந்த உண்மையை உணர்ந்து உம்மை நான் சரணடைகின்றேன். சமங்கரேணாதராத் புரோக்தம் வதானாம் தத்துவ நிர்ணயம் த்ரிசந்தியம் யః படேத் தஸ்ய ஸ்ரீர்வித்யாயுஷ்ச வர்ததி. ஜீவனாகிய நான் உள்ளத்தில் நரசிம்மனின் மீது கொண்ட அன்பினை சொற்களால் வெளிப்படுத்தினேன். இந்த ஸ்லோகங்களை காலை, மதியம், மாலை ஆகிய மூன்று வேளைகளும் பக்தியுடன் படிப்பவர்கள், கேட்பவர்கள் அழகு, அறிவு, செல்வம், பக்தி ஆகியவை பெற்று வாழ்வார்கள். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம்.
கோபம், வீரம், பிரகாசம் கொண்டவர் மகாவிஷ்ணு. எல்லா திசைகளிலும் பார்வை செலுத்துபவர் என்பதால் சர்வதோமுகம் என்று அழைக்கப்படுகிறார். எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் எல்லா நன்மைகளையும் தர வல்லவருமான அந்த நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நமஹ. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ ஐ நமஹ. ஓம் பூம் பூம் யை நமஹ. ஓம் நீம் நீலாயை நமஹ. ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்மர் என்ற மகா தெய்வத்திற்கு நமஸ்காரம். லக்ஷ்மி தாயாருக்கு நமஸ்காரம். பூமாதேவிக்கு நமஸ்காரம். நீலாதேவிக்கு நமஸ்காரங்கள்.